அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள அறிவியல் பாடத்திலிருந்து மிக முக்கிய வினாக்கள் என்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வினா, தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை எது? ஓசனிச்சிட்டு. இரண்டாவது வினா, இயற்கை கொசு விரட்டி எதுனா வேம்பு. மூன்றாவது வினா, உலகளவில் காய்கறிகள் மற்றும் கனிகள் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளதுன்னா இரண்டாவது இடம். நான்காவது வினா, உலக உணவு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர் பதினாறு. அதே போல் ஓசோன் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறதுனா செப்டம்பர் பதினாறு. ஐந்தாவது வினா, உலகின் மிகப்பெரிய மழைக்காடு எதுனா அமேசான் காடு. ஆறாவது வினா, சிப்கோ இயக்கத்தை கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் தொடங்கியவர் யார்? சுந்தர்லால் பகுனா. ஏழாவது வினா, தூய தேனை நீரில் இட்டால் என்னவாகும்? தூய தேனை நீரில் இட்டான கரையாமல் அடிப்பகுதிக்கு செல்லும். ஏன்னா நீரில் வந்து தேன் கரையாது, ஏன்னா ரெண்டுமே டிஸ் டென்சிட்டி வந்து வேறு வேறு. ஓகே. நான்காவது வினா, இந்தியா பட்டு உற்பத்தியில் எத்தனையாவது இடத்தில் வகிக்கிறதுன்னா இரண்டாவது இடம். அதே போல் தமிழ்நாடு பட்டு உற்பத்தியில் எத்தனையாவது இடத்தை வகிக்கிறதுனா நான்காவது இடம். ஓகே. ஒன்பதாவது வினா, நடைமுறைப்படுத்தப்பட்ட வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதே போல் வனவிலங்கு வாரியம் எந்த ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகே. பத்தாவது வினா, பிரித்தெடுப்பவர் நோய் என்று அழைக்கப்படுவது எதுனா ஆந்த்ராக்ஸ். பதினோராவது வினா, பட்டுப்பூச்சிகளை வளர்த்து பட்டு இலைகளை உருவாக்குவது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா செரிகல்ச்சர். பன்னெண்டாவது வினா, உலகின் மிகப்பெரிய விதை வங்கி எங்கு உள்ளது? இங்கிலாந்தில் உள்ளது. அடுத்தது பதிமூன்றாவது வினா, உலக வனவிலங்கு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? மார்ச் மூன்று. உலக காடுகள் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? மார்ச் இருபத்தி ஒன்று. உலக நீர் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? மார்ச் இருபத்தி ரெண்டு. உலக பள்ளியூர் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? மே இருபத்தி ரெண்டு. சுற்றுச்சூழல் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? ஜூன் ஐந்து. உலக இயற்கை பாதுகாப்பு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? ஜூன் இருபத்தி எட்டு. ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க இந்த வினாக்களை. அடுத்த பத்தொன்பது தினம் ஓசோன் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? செப்டம்பர் பதினாறு. இருபதாவது தினம், இந்தியாவின் முதல் மிருக காட்சி சாலை எப்பொழுது எங்கு நிறுவப்பட்டது? பர்சாப்பூரில் கிபி ஆயிரத்தி எட்நூறில் நிறுவப்பட்டது.
இருபத்தி ஒன்றாவது வினா, ப்ளூ கிராஸ் லண்டனில் முதல் விலங்கு மருத்துவமனை எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு மே பதினஞ்சில் ஆரம்பிக்கப்பட்டது. இருபத்தி ரெண்டாவது வினா, பச்சைப்பட்டை இயக்கத்தை நிறுவியவர் யார்? வங்கரி மாத்தாய். பச்சைப்பட்டை இயக்கத்தை நிறுவியவர் யாருன்னா வாங்கரி மாதாய். இருபத்தி மூன்றாவது வினா, ப்ளூ கிராஸ் அமைப்பை நிறுவியவர் யார்? Captain V Sundaram. Blue Cross அமைப்பை இந்தியாவில் நிறுவனது யாருன்னா கேப்டன் we Sundaram. இருபத்தி ரெண்டாவது வினா, பீட்டா அமைப்பை நிறுவியவர் யார்? அலெக்ஸ் பச்சேசோ. பீட்டா அமைப்பை நிறுவியவர் யாருன்னா அலெக்ஸ் பச்சேசோ. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது வினா, இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எது? கார்பெட் தேசிய பூங்கா, அதாவது ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. இருபத்தி ஆறாவது வினா, கோழி தீவனம் தயாரிக்கப்படுவதற்கு எது பயன்படுத்தப்படுகிறதுனா மக்காச்சோளம் பயன்படுத்தப்படுகிறது. இருபத்தி ஏழாவது வினா, கோழிகளுக்கு வரும் சால்மோனெல்லோசிஸ் நோய் ஒரு பாக்டீரியாவால் ஏற்படுகின்ற நோயாகும். இருபத்தி எட்டாவது வினா, அமேசான் காடுகள் உலகில் எத்தனை சதவீதம் ஆக்சிஜன் உற்பத்தி செய்கிறதுனா இருபது சதவீதம் ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. இருபத்தி ஒன்பது வினா, ஆபத்தான நிலப்பகுதியில் உள்ள விலங்கு எதுனா ஆசிய சிங்கம். முப்பதாவது வினா, இந்தியாவின் தேசிய மரம் எது? ஆலமரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தேசிய மரமாக அறிவிக்கப்பட்டது. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள அறிவியல் பாடத்திலிருந்து மிக முக்கிய வினாக்கள் என்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம்.